பட்டிமன்றங்கள் பொதுவாக பொதுவான தலைப்பில் பட்டிமன்றங்கள் பேசுவதற்கும் துறைமுகம் போன்ற ஒரு பணி சார்ந்த பட்டிமன்றங்களில் பேசுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இங்கே வந்து கொடுக்கப்படும் தலைப்புகள் வந்து அந்த அலுவலக பணி சார்ந்த, அலுவலக செயல் திட்டங்கள் சார்ந்த ஒரு தலைப்பாக இருக்கும் பொழுது அந்த தலைப்புகளை எடுத்துக்கொண்டு எல்லோரும் ரசிக்கும் வகையில் சுவாரஸ்யமாக பேசுறது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சவால். அந்த வகையில் இந்த வாட்டி இந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரத்தில் வந்து எடுக்கப்பட்ட தலைப்பாக இருக்கட்டும், அதில் பேசிய ஒவ்வொரு அங்கத்தினராகவும் இருக்கட்டும், ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா எளிதில் மக்களுக்கு சென்றடையும் வகையில், தொழிலாளர்களுக்கு சென்றடையும் வகையில், எல்லாருக்கும் எளிமையான மொழியில் அருமையான ஒரு சுவாரஸ்யமான நடையில் பேசி கவர்ந்தாங்க. குறிப்பாக வந்து ஒரு பட்டிமன்றத்துக்கு வந்து நடுவர் என்பவர் வந்து ஒரு இயக்குனர் மாதிரி. அந்த இயக்குனர் வந்து எப்படியெல்லாம் இயக்கி அந்த ஒரு நிகழ்வை சிறப்பாக ஆக்க முடியுமோ அதை திரு சாகுல் ஹமீத் அவர்கள் செய்தார்கள். ஒவ்வொரு அணித்தலைவரும் அணியில் பங்கேற்றவர்களும் இப்படி ஒரு கடினமான தலைப்பாக இருந்தாலும் அதையும் நாங்கள் எளிதாக மக்களுக்கு இதன் மூலமாக விழிப்புணர்வு உருவாக்கும்படி செய்வோம் என்று பேசியது வந்து மிகவும் சிறப்பு. அந்த வகையில் இன்று நடைபெற்ற இந்த பட்டிமன்றம் ஒரு நிறைவான நிகழ்வு.